இலக்கியம் மனித மனத்தின் ஆழங்களை வெளிப்படுத்தும் ஒரு கலை. சுருக்கமான வடிவிலேயே ஒரு நாவலின் ஆழத்தையும் ஓவியத்தின் நிறங்களையும் கவிதையின் சுவையும் ஒருங்கே சுமந்து செல்லும் திறன் சிறுகதைகளுக்கே உரியது. அந்த வகையில் நான் எழுதி இன்று வெளியிடப்பட்ட சிறுகதை தொகுப்பு தொட்டால் தொடர்ந்து வரும். இதில் உள்ள கதைகள் பதினேழும் வாசக மனதில் படித்த பின் நீண்ட நாட்கள் நினைவில் நிற்கும் என்பது மட்டும் நிஜம். ஆம், நான் எப்படி கதை எழுத ஆரம்பித்தேன்? ஒரு சின்ன பிளாஷ்பேக், நார்மலா பேசிடலாம். ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சேன் காலையில. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, எப்பவுமே வந்து அதிகாலையில தான் எனக்கு வந்து அந்த கற்பனைகள் நிறைய வரும். அது மாதிரி ஒரு சின்ன கதை வந்து எனக்கு ஒரு தோணுது. நான் உடனே என் ஒய்ஃபை எழுப்பி, அம்மா இங்க பாருமா, எனக்கு ஒரு கதை தோணி இருக்கு, அந்த கதையை நான் உங்ககிட்ட சொல்றேன், கொஞ்சம் கேட்கிறியா அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஏங்க இது வரைக்கும் நீங்க இந்த கவிதையெல்லாம் எழுதி தெரிஞ்சீங்க, ஏகப்பட்டதெல்லாம் எழுதி அங்கங்க பரன்ல கிடக்கு டைரியில, அது பத்தாதா, இது என்ன புதுசா இப்ப கதை எழுதணும்னு ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னாங்க. இல்லை இல்லைம்மா தோணி இருக்கு எனக்கு, அதனால நான் சொல்றேன், நீ கேட்டு பாரு, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நீ சொல்லு, உன்னோட ஒப்பீனியன் சொல்லு அப்படின்னா. சரி ரைட்டு சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஒரு டவுனு, அங்கே வந்து ஒரு அல்வா கடை இருந்திருக்கு, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு மல்லிகைப்பூ கடை. நம்மளால ஒருத்தன் டெய்லி போய் அல்வா வாங்குறான், மல்லிகைப்பூ வாங்குறான். இது இப்படி தினம் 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 வாங்கிட்டு போயிட்டே இருக்கான். அப்போ அந்த அல்வா கடைக்காரன் பொண்டாட்டி அல்வா கடைக்காரன் சொல்லியிருக்காங்க, பாருங்க அவர் எவ்வளோ பாசமானவர் பாருங்க, டெய்லி வந்து அல்வா வாங்கிட்டு போறாரு, பக்கத்துலேயே பூக்கடை பூக்கடையிலும் போய் பூக்கடையில ஒரு ரெண்டு மூணு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போறாரு, அவர் எவ்வளவு பாசமா இருக்காரு பாருங்க, நீங்களும் தான் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவர் திட்டுறான். இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு பார்த்தா பூக்கடைக்காரியை காணோம். உடனே எங்க அம்மா எங்க வீட்டுக்காரம்மா கேட்டாங்க, தெரியுமே உங்க நினப்பெல்லாம் எங்க போகும்னு, கதையில கூட அப்படியா அப்படின்னாங்க. இல்லப்பா பொறுமையா கேளு, இன்னும் கிளைமாக்ஸ் வரல, இது சும்மா ஒரு ப்ரீ ப்ரீ கிளைமாக்ஸ் தான் அப்படின்னு. சரி ரைட் என்னாச்சு அப்படின்னாங்க. சரின்ட்டு அவங்க வந்து பூக்கடைக்காரியை காணோம், இவனும் வந்து அல்வா வாங்க வர்றதில்லை, ரொம்ப நாள் ஆச்சு. இந்த அல்வா கடைக்காரனுக்கு தெரிஞ்சு போச்சு, மேட்டர் தெரிஞ்சு போச்சு. சாஹா இவன் வந்து மல்லிகைப்பூ விற்க தள்ளிட்டு போயிட்டான் போல, அதனாலதான் வரல இவன் அப்படின்னு நினச்சிட்டு அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்திருக்கான். ஒரு மாசம் கழிச்சு அந்த நம்மால் வந்துட்டான், அல்வா கடைக்கு வந்துட்டான். அல்வா கடைக்கு வந்தோடனே இவனுக்கு ஆச்சரியம். இவன் வந்து அவன் அவனை பாக்குறான், இவன் பொண்டாட்டியும் பாக்குறான், என்னடா இது இவன் மறுபடியும் வந்திருக்கானே, நமக்கு இது சிக்கலாயிருமோ அப்படின்ட்டு. அப்போ அவன் சொல்லியிருக்கான், என்னப்பா நீ ரெண்டு மூணு மாசமா இந்த பக்கம் ஆளையே காணோம், என்னாச்சு, அந்த மல்லிகைப்பூ காரியம் காணாம என்னாச்சுன்னு கேட்டான். அப்போ அவன் சொல்லியிருக்கான், இல்லைண்ணே நீங்க நினைக்கிற மாதிரி தப்பா இல்லை, நான் மதுரைக்காரன், அந்த அம்மா வந்து அல்வா கடை பக்கத்துல மல்லிகைப்பூ கடை வச்சிருக்கு, இப்பெல்லாம் யாரு வந்து பூ வாங்குறா, இப்போ இருக்க ம பொண்ணுங்களே வந்து பூ வைக்கிறது இல்லை, பெரும்பாலும் வந்து இப்போ இருக்க மாடர்ன் பொண்ணுங்க வந்து பூ வைக்கிறது இல்லை. ஸோ அதுக்கு போது அந்த அம்மாவுக்கு வந்து வியாபாரம் கம்மியாக இருக்குது. அதனால நான் தான் என்ன பண்ணேன், கூட கூட்டு போய் அந்த கோயில் பக்கத்தில் வச்சுக்கோமா, உனக்கு நல்ல பிஸ்னஸ் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் தான் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த அம்மாவை அங்கே ஒரு கடைக்கு நான் ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அந்த அம்மாள் சொல்லியிருக்கான். ஓ, இதுதான் நல்ல கிளைமாக்ஸாக இருக்கே அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க. இல்லை இல்லை, இன்னும் தான் பின்னாடி தான் ஒரு கிளைமாக்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னேன். என்ன கிளைமாக்ஸ்ன்னு கேட்டாங்க. பொழுது விடிஞ்சு அல்வா கடைக்காரன் பொண்டாட்டியை காணோம் அப்படின்னு. அதுக்கு கதை எப்படி இருக்குன்னு கேட்டேன். துப்பாத குறை, நாங்கள் தான் வந்து நாங்கள் நாஞ்சில் சம்பத் மாதிரி துப்புனா தொடச்சிக்குவோம் அந்த மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி கதைகள் எழுதும்போது வேற வழியே இல்லை, சில விமர்சனங்கள் வரதான் செய்யும், வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் கதை. இப்படி தான் கதை எழுத ஆரம்பிச்சது. எனக்குள்ள வந்து எப்படி திடீர்னு நூறு கதை எழுதுனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நிஜமாவே வந்து நான் நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் முன்னாடியே எழுதி வச்சிருந்தீங்களா, இப்போ கவிதையெல்லாம் டைரியில் எழுதி வச்சிருக்கோம்ல, அதே போல கதைகளும் முன்னாடியே நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்களோ அப்படின்னு கேட்டாங்க. நிச்சயமா அப்படிலாம் இல்லை. ஒரே ஒரு கதை மட்டும் தான் நான் வந்து பேச்சுலராக இருக்கும்போது நான் என் ஒய்ஃபை நினச்சி தான் எழுதினேன். அதாவது எப்படின்னா, ஒரு ஓவியம் ஒன்றாலன்னு ஒரு கதை, அதை தான் நான் எழுதியிருந்தேன். வேற எந்த கதையுமே நான் எழுதல. ஒரு சில கதைகள் வந்து எல்லாமே இப்போ சமீபத்துல வந்து ஒரு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஊர் பேர் சொல்லலாமா என்னன்னு தெரியல, சொல்லலாம், அதனால ஒண்ணும் இல்லை, வர்றதை பார்த்துக்கலாம். குன்றத்தூர்ல ஒரு அம்மா இருந்தாங்கல்ல, பரோட்டா கடைக்காரனோட ஓடி போயிட்டா இல்லையா, அவ தான் அந்த குழந்தைகளையும் கொண்டுட்டா, புருஷனை கொல்றதுக்கு ட்ரை பண்ணா, ஆனா முடியல, புருஷன் தப்பிச்சுட்டான். இதுதான் இதுதான் வந்து என்னை வந்து ரொம்ப பாதிச்சது. என்னடா இது, ஒரு குழந்தைய கொல்ற அளவுக்கு அந்த எல்லை தாண்டுதல் வந்து கொள்ளை இன்பமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். அந்த யோசித்தனோட விளைவு தான் சரி இதனுடைய வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்துவோம், இது இதை பத்தியே எழுதுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் என் மிஸ்ஸஸ் தான் அந்த மாதிரி கதையை வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். என் பையன் சொன்னேன், இந்த மாதிரி கதையா எழுத போறேன்டான்னு. அப்ப அவன் சொன்னான், ஏப்பா நீங்க இந்த மாதிரி கதையை எழுதினா உங்களுக்கு வேற மாதிரி முத்திரை குத்திடுவாங்கப்பா, அதெல்லாம் வேண்டாம், நீங்க எழுதுங்க, இதே எழுதுங்க, நல்ல சோசியல் மெசேஜஸ் உள்ள கதைகளே எழுதுங்க, பெரியவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க அதை பத்தியும் எழுதுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால ஒரு பேட்டர்ன் வச்சுக்கிட்டேன். ஒரு புக்கில் இருபத்தஞ்சு கதை இருபது கதை இருக்கு அப்படின்னா அதுல ஒரு அஞ்சு கதை வந்து பெரியவங்களை பத்தி இருக்கும், அஞ்சு கதை வந்து நல்ல காதலை பத்தி இருக்கும், ஒரு அஞ்சு கதை வந்து கள்ள காதலை பத்தியும் இருக்கும், ஒரு அஞ்சு கதை வந்து சமூகம் மாணவர்கள் அவங்க பண்ற சேட்டைகள் இதை பத்தியும் இருக்கும். ஸோ எல்லாமே கலந்து தான் இந்த மாதிரி ஒரு கே எஸ் ரவிக்குமார் படம் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கேன் நான். இது வந்து அவார்டு ஃபிலிம் மாதிரி ரொம்ப ஆழமா ஒரு இலக்கிய தரமா உள்ள புரிஞ்சும் புரியாமலும் அந்த மாதிரிலாம் இல்லை. இது சர்வசாதாரணமா நீங்க மட்டும் படிச்சுட்டே இருக்கலாம், கட கட கடன்னு போயிட்டே இருக்கும். ஃபாஸ்டா ஹரி படம் பார்க்குற மாதிரி விறு விறு விறுன்னு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு திரைக்கதை தான். மேக்சிமம் வந்து சிறுகதைன்னா வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும். ரெண்டு ரெண்டு கேரக்டர் எல்லாம் அதிகபட்சம் ரெண்டு நிகழ்வுகள் அவ்வளோதான் இருக்கும். ஆனா என்னோட கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாவலுக்குரிய கண்டென்ட்டே உள்ள இருக்கும். அவ்வளோ கேரக்டர்ஸ் வச்சிருப்பேன், அவ்வளோ வந்து கம்ப்ரஸ் பண்ணி ஒரு சுவாரஸ்யமா ஜூஸ் மாதிரி கொடுத்துருப்பேன் நான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.